அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுத போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு உரைநடை பகுதியிலிருந்து தமிழ்ச்சொல் வளம் அப்படிங்கிற பாடத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஆல்ரெடி இது வந்து பாதி பாடங்கள் வந்து நம்ம பார்த்தாச்சு. 2 பார்ட் வந்து நம்ம பார்த்தாச்சு. அது வந்து ஆல்ரெடி 2 வீடியோ போட்டாச்சு. அதோட தொடர்ச்சியாக பாருங்கள். நம்ம அடுத்து பார்க்க போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தோட அடிவகை, அடுத்து கிளை வகை, இலை வகை, கொழுந்து வகை, இது எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இதோட பிஞ்சு வகை, அடுத்து பார்த்திங்கன்னா குலை வகை, இதெல்லாம் பார்த்தாச்சு. அப்புறம் கெட்டுப்போன காய் கனி வகை, இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி போன வீடியோலேயே பார்த்துட்டோம். இந்த இதில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாவரத்தோட பழத்தோட தோல் வகை, ஒரு பழத்தோட தோல் வகை, அதை பற்றியான நம்ம பார்க்க போகிறோம். பழங்களின் மேற்பகுதியினை குறிக்க வழங்கும் சொற்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழத்துக்கு மேலே தோல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து என்னென்ன பேரில் சொல்லி அழைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு பழம் இருக்குது. அந்த பழத்தோட தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேலுள்ள தோல், அதை என்னென்ன பேரெல்லாம் சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். தொலி அப்படின்னா மிக மெல்லியதான். ஒரு பழம் இருக்குது, ஏதோ ஒரு பழம் இருக்குது. இப்போ இது ஒரு பழம்னு வச்சுக்கோங்க, ஏதாவது எனி பழம், ஏதாவது ஒரு ஃப்ரூட், ஏதோ ஒரு பழம். இது பார்த்தீங்கன்னா இதோட மேல் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தொலி அப்படின்னா மிக மெல்லியது, ரொம்ப மென்மையாக, ரொம்ப இதாக இருக்கும் மேலே, லேசாக இருக்கும் மேலே. அதுதான் வந்து என்ன சொல்கிறாங்க, மிக மெல்லியது வந்து என்னதுன்னா தொலி. அடுத்து பார்த்தீங்கன்னா தோல். நமக்கு வந்து தொலிங்கிறது நமக்கு தெரியாது, நம்ம கேள்விப்படாததாக இருக்கும். ஆனால் தோல் அப்படிங்கிறது நம்ம வாழைப்பழம் அப்படின்னா வாழைப்பழ தோலை உரிச்சு தான் சாப்பிடணும் அப்படிங்குவோம். சில பழம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த தோல் சீவி தான் சாப்பிடுவோம். இப்படி ஒரு சில பழங்கள் வந்து தோலோடு சாப்பிடுவோம், சிலது வந்து தோலை எடுத்துகிட்டு தான் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் சாப்பிடுவோம். அந்த தோல் பாருங்கள் திண்ணமானது, ரொம்ப மொத்தமாக இருக்குமா, திண்ணமானது அப்படிங்கிறாங்க. அப்போ பாருங்கள், தொலி அப்படின்னா மிக மெல்லியது, மிக மெல்லியது தொலி, மெல்லியது தொலி அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து தோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப திண்ணமானது, மொத்தமாக இருக்குன்னு அர்த்தங்க சொல்கிறாங்க. அடுத்து தோடு அப்படின்னா வன்மையானது. இப்போ தோடு அப்படின்னா ரொம்ப எப்படி இருக்குமா, ரொம்ப வன்மையானது அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி மொத்தமாக நம்மளால் வந்து உடைக்க முடியாது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குமா, நம்மளால் ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்குமா அது. அதான் சொல்கிறாங்க தோடுனா வன்மையானது. அடுத்து ஓடு, இது ஓடு நம்ம கேள்விப்பட்டிருக்காதான், மிக வன்மையானது. பாருங்கள், தோடுனா வன்மையானது, ஓடுனா மிக வன்மையானது. இப்போ நண்டோட ஓடு, அப்புறம் ஆமையோட ஓடு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் பார்த்துருப்போம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது ரொம்ப மொத்தமாக கல் மாதிரி இருக்கும்.
அதை வந்து நம்ம கையிலையோ நம்ம நண்டோட ஓடு கூட நம்ம கொஞ்சம் உடைச்சிடான்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஆமையோட ஓடெல்லாம் உடைக்க முடியுமா? உடைக்க முடியுமான்னு எனக்கு தெரில. ஆனால் அது பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி தடிமனாக ரொம்ப ரஃப்பாக இருக்கும். சரிங்களா? அதுதான் சொல்கிறாங்க மிக வன்மையானது அப்படிங்கிறாங்க. அடுத்து குடுக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரையோட ஓடு. இப்போ சுர குடுக்கை அப்படிங்குவாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துலலாம் அந்த சுரை வந்து சுரக்கா இருக்குது பார்த்தீங்களா, நல்லா முத்தி போன சுரக்கா, அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் அப்படியே விட்டுருவாங்க. அது அந்த சிலது தெரியாமல் கூட முத்தி போகலாம். இல்லைன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, அது வேணும் அப்படின்ட்டு கூட அப்படியே விட்டுருவாங்க. அந்த முத்தி போனதோட உள்ளே வந்து இருக்கிற அந்த விதை பாற்று அந்த உள்ளுக்கு இருக்க எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நல்லா சுத்தம் பண்ணி அதில் வந்து தண்ணியெல்லாம் வச்சு குடிப்பாங்க. நம்ம சினிமாவிலையும் பார்த்துருக்குறோம், நிறைய இடத்துல இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மட்டை அப்படின்னா தேங்காயோட நெற்றி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, நெற்றின் மேற்பகுதி. இப்போ தேங்காய் இருக்குன்னா அதோட நெத்தி இருக்குது பார்த்தீங்களா, அதோட மேற்பகுதியை தான் என்ன சொல்கிறாங்க, மட்டை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உமி. உமி அப்படின்னா உங்களுக்கு நான் ஆல்ரெடி வந்து இந்த முன்னாடி இது நெல் இதெல்லாம் சொல்லும்போது சொன்னேன் பார்த்தீங்களா, நெல் கம்பு இதெல்லாம் சொல்லும்போதும் உமி அப்படிங்கிற வார்த்தை நான் சொல்லியிருப்பேன். உமி அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இது உள்ள பதர் இருக்குது பார்த்தீங்களா, நெல்லாக இருக்கட்டும் கம்பாக இருக்கட்டும் சோளமாக இருக்கட்டும், அதோட நல்லதெல்லாம் வந்து நம்ம நெல் அது தனியாக பிரிஞ்சிடும். இந்த உமிங்கிறது மட்டும்தான் காற்றுல அது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அது உள்ளே ஒன்றுமே இருக்காது, மேலே வந்து அந்த ஓடு மட்டும்தான் இருக்கும். சரிங்க, நெல் மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த அரிசி இருக்காது, வெறும் ஓடு மட்டும்தான் இருக்கும். அது என்ன பண்ணுவோம், நம்ம காற்றுல தூத்தும் போதும் அது மட்டும் தனியாக பிரிஞ்சு போயிடும். அதுதான் உமி அப்படிங்கிறாங்க. இது வந்து நெல் கரும்பு சாரி நெல் கம்பு இதில் வந்து இதோட மூடி தான் உமி அப்படிங்கிறோம். அடுத்து கொம்மை அப்படின்னா கொம்மை அப்படிங்கிறாங்க. கொம்மைனா ஒன்றும் கிடையாதுங்க, இந்த உமி மாதிரியே தான் இருக்கும். சோளத்தில் சாரி வரகு கேழ்வரகு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நெல்லுலேயும் கம்புலையும் எப்படி உமின்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் வரகுலையும் கேழ்வரகுலையும் இருக்கிறத வந்து கொம்மை அப்படிங்குவாங்க. சரிங்களா? இதை மறுபடியும் நல்லா பார்த்துக்கோங்க. இது எல்லாமே கொஞ்சம் ஏதாவது ஒரு ஷார்ட்கட் வச்சு நீங்கள் படிக்கும் போதும் உங்களுக்கு இன்னும் ரொம்ப எளிமையாக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு தடவைக்கு நான் ஷார்ட்கட் சொல்கிறேன், மித்ததுக்கு நீங்களே வச்சு படிச்சுக்கோங்க. இப்போ தொளி அப்படின்னா மிக மெல்லியது, ரொம்ப இப்போ தொளித்தல் அப்படின்னு வச்சுக்கோங்க, ரொம்ப மென்மையானது அப்படின்னு. அடுத்து தோல், இப்போ நம்ம தோலே எடுத்துக்கோங்க, ரொம்ப ரஃப்பாக தான் இருக்குது, இப்போ ரொம்ப திண்ணமாக தான் இருக்குது, திண்ணமானது. தோடு ரொம்ப வன்மையானது. ஓடு மிக வன்மையானது, ஓடு வந்து மிக வன்மையானது. குடுக்கை அப்படின்னா சுரையின் ஓடு. அடுத்து மட்டை அப்படின்னா தேங்காய் நெற்றியின் மேல் பகுதியை தான் மட்டை அப்படிங்கிறோம். உமி அப்படின்னா நெல் கம்பு இதோட மூடி தான் உமின்னு சொல்கிறோம். கொம்மை அப்படின்னா வரகு கேழ்வரகு இதோட உமி தான் கொம்மை அப்படிங்கிறோம். சரிங்களா? உமிக்கும் கொம்மைக்கும் ரொம்பலாம் வித்தியாசம் கிடையாது. இந்த இதில் விளைஞ்சிச்சுன்னா இதில் வர்ற அந்த எக்ஸ்ட்ராஸை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வரகு கேழ்வரகுக்கு வர்ற எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, தேவையில்லாதது, அதை வந்து கொம்மைங்கிறாங்க. கம்புக்கும் நெல்லுக்கும் வர்ற அந்த எக்ஸ்ட்ரா அதாவது உமிங்கிறாங்க. இதுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்து பாருங்கள், நாம் அடுத்து பார்க்க போகிற பகுதி என்ன பார்த்தீங்கன்னா மணி வகை. மணி வகை அப்படின்னா தானியங்களுக்கு வழங்கும்